ஆத்ம வணக்கம். ஆத்மபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சர் அவர்கள் அருளிய பிரதோஷம் மற்றும் சிவராத்திரி. பிரதோஷம் என்பது திரையோதசி கூடிய தினமாகும் என்று சொல்லுகின்றனர். எனில் அதனுடைய உண்மை தசேந்திரியங்களுடன் தன்னுடைய சக்தி சத்துவ ரஜோ தமோ குணங்களாகி வெளியினுள்ளில் பரவுவதை முன் சொன்ன மூன்று குணங்களோடு கூடி அந்தரங்கத்தில், அதாவது உள்ளில் ஜீவனாகிய சிவனோடு ஐக்கியப்படுத்துவதாகும். சிவராத்திரியும் அவ்வாறே. பாகியத்தில், அதாவது வெளியினுள்ளில் மூன்று விதமாய் மாயையில் பிரகாசித்த பிரகாசம் அந்தரங்கத்தில், அதாவது உள்ளில் ஜீவனாகிய சிவனோடு ஐக்கியப்படுவதாகும். இப்படியாகும் விரதங்களினுடைய நிலைமை. இதல்லாமல் சிவராத்திரி வருஷத்தில் ஒன்றேயாகும், அது சிவனுடைய ராத்திரியாகும் என்றும் சொல்லுகின்றனர். எனில் வருஷத்தில் இரவும் பகலுமாக முன்னூற்று அறுபத்தி ஐந்து நாட்கள் உண்டு. அதில் ஒரு நாள் ராத்திரி மட்டுமே சிவனுக்கு ராத்திரி என்றும் பாக்கியெல்லாம் பகலாகும் என்றும் ஒரு காலும் நம்புவதற்கு இடமில்லை. ஏனென்றால் பகல் எத்தனை சமயமோ, அதாவது நேரமோ, அத்தனை நேரம் ராத்திரியும் உண்டாகும். இதில் முன்னூற்று அறுபத்தி நான்கு இரவும் பகலும் கூடிய நாட்கள் முழுவதும் சிவனுக்கு பகலாகவும், முன்னூற்று அறுபத்தி ஐந்தாம் நாளாகிய ஒரு நாள் ராத்திரி மட்டுமே சிவனுக்கு ராத்திரியாகவும் வருவதற்கு காரணமில்லை. இவ்வகை யாதொன்றும் ஆலோசிக்காமல் ஏகாதசி என்றும் பிரதோஷம் என்றும் சிவராத்திரி என்றும் கேள்விப்படவும் சாஸ்திரங்களை வாசித்து படிக்கவும் செய்து ஜனங்கள் அதனுடைய யாதொரு தத்துவமும் அறியாமல் அர்த்தம் தவறாக கருதி ஏதேனும் சில கோஷ்டிகள், அதாவது ஆட்டங்களை காண்பிக்கிறார்கள் என்று மட்டுமே சொல்லுவதற்கு இடமிருக்கிறது. எனில் விரதங்கள் மட்டுமல்ல, உலகமும் அதில் நடக்கிற நிலைமைகளும் தன்னுடைய சக்தி வெளியினுள்ளில் பரவி அந்த சக்தியிலிருந்து உண்டானவையாகும். அதனால் தன்னுடைய சக்தியை வெளியினுள்ளில் விடாமல் தன்னிலேயே லயிக்க செய்து தானாய் தன்மயமாய் ஆவதற்குள்ள மார்க்கத்தை, அதாவது வழியை கண்டறிந்து அந்த மார்க்கத்தில் கூடி தன்னுடைய சக்தியை முன் சொன்ன விதம் லயிக்கச் செய்து தானாய் தன்மயமாயிருக்க வேண்டியதாகும். இதற்காகும் மோட்சம் என்று சொல்லுவது. ஆத்ம வணக்கம்.